அன்பான மக்களே, நம்மளோட விஜய் வந்துட்டு மளிகை கடையிலிருந்து இறங்கி வராருங்க. அந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன வாங்கியிருப்பார், ஏது வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி தெரியல. செம்ம போஸ்ட்டாக இருக்குது. அதே இதில் வந்துட்டு வீட்டில் காவேரி இருக்காங்க. இருக்கும்போது விஜய் அதே ட்ரெஸ்ஸோடு வர்றாரு. காவேரி விஜய் வீட்டில் இருக்காங்க. என்ன ஏதுன்னு புரியலையே, ஒன்றும் புரியல. ஆனால் ஆட்டம் பாட்டத்தோட டான்ஸு மேலதாளத்தோடு வர்றாரு. இது எப்போ நடந்தது, இது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி தெரில. இந்த கண்டினியூஷன், இந்த பிங்க் இந்த டிஷர்ட்டோட வந்து இருக்கிறது வந்து இதோட கண்டினியூஷன். காவேரி அதே ட்ரெஸ்ஸில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதோட இது நாளைக்கு எபிசோடு வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதே மாதிரி இந்த மேலதாளம் சீனெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் மளிகை கடைக்கு எதுக்கு வந்தார், ஜாமான் ஏதாவது பொருள் வாங்க வந்தாரா அப்படின்னு தெரில. அங்கனக்குள்ளே நிறைய டிஸ்கஷன் போகுது. அது ஒன்றும் புரியல. ஆனால் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து அவர்கிட்ட பேசுகிறாங்க. அதை அந்த பிக்சர் எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அவங்ககிட்ட பெரியவர்கள் முதல் சின்னவர்கள் வரை அப்படிங்கிற மாதிரி விஜய்கிட்ட வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே அவரும் பேசுகிறாரு. பேசிட்டு நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஆனால் ஏதோ வாங்கியிருக்காரு, என்ன வாங்கியிருக்காருன்னு தெரில. ஏதோ காக்கி கவரில் வாங்கியிருக்காரு, இது மெடிக்கலில் எதுவும் வாங்கியிருக்காரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் பார்ப்போம் என்ன சீன் வரப்போகுது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச அதே காஸ்டியூமில் வீட்டில் இருக்கிறதுனால காவேரி இப்போ இன்றைக்கி பார்த்த காஸ்டியூமில் இருக்காங்க. என்னவா இருக்குன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் மக்களே.